பாருங்க ரதம் போகுது.
Is waning.
ஐயோ பிள்ளையெல்லாம் பார்க்குதே.
வரும்போது ட்ரெயின் பஞ்சர்.
பஞ்சர், ட்ரெயின் பஞ்சரா?
பஞ்சர் ஆகாதா? சரி போ, இன்ஜின் ரிப்பேர் ஆயிர போகுது.
மூஞ்சி தெரிஞ்சிச்சே.
ஐயா வணக்கம்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
ரோட்ல
எங்க இருந்தா என்ன, உன்னோடலாம் சேர்ந்தா ரோடு நடு ரோட்டில் தானே விடுவீங்க. இருக்கு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் சந்திர. இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் happynewyear. இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையணும் என்னோட விஷஸ். வாங்க இன்னைக்கு எப்படி பிளான் இருக்குது என்னென்னு பார்ப்போம். நோ பிளான், பிளானே இல்லாமல் தான் போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு பிளானும் கிடையாது. ஆரம்பமே அசத்தலாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆளை போய் மீட் பண்ண போகிறோம். அவருக்கு என்ன தெரியாது கார் வர்றது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என்ன ப்ரோ ரோட்டில் படுத்துருக்க?
A few minutes later.
Happy new year.
Same to you.
ரொம்ப ஜாலியாக இருக்கீல.
என்ன ஒன்றும் இல்லை, புது வருஷம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நாளையிலேருந்து வாழ்க்கை எப்படி ஆகும்?
புது வருஷத்தன்னைக்கு முதல்ல வண்டி எடுக்கிற
அங்கே வரேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
லாரி வருது
விளங்கும்டா.
நினைச்சிருப்பா. எதனை முந்நூறு ரூபா முந்நூறு ரூபாயா?
ஏன் முந்நூறுரூவாய்க்கு போட்டிருக்கோம்யா.
முந்நூறு ரூபாவா? பெரிய காசு. ஏன் பாருங்களேன் எங்கே இருந்துச்சுன்னு.
ரூபாயில
உங்களுக்கு எப்படி போச்சு நியூ இயர் செலிப்ரேஷன்? நீங்க சொல்லுங்க.
என்னப்பா தூங்கிட்டேன், எந்திரிச்சேன்.
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், அப்புறம் ரெடி ஆகிட்டு திரும்ப தூங்கிட்டேன்.
கரெக்டாக பன்னெண்டு மணி வரையும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணி ஆனிச்சு. பன்னெண்டு மணி ஆனோடனே
கரெக்டா பொம்மை மறைச்சுக்கிட்டு ஒளிஞ்சுக்கு இருக்கிறிய. நான் தானே என்ன தலைவன் மூஞ்சியை கட்டி பேசுறாப்ல,
இப்போ எப்படி இருக்கு?
ஏன் ஒளியிறிய? நான் என்ன தெரியுமா பண்ணேன், பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன்.
ம்
சும்மா உட்காந்து ரீல்ஸ் பார்த்தேன். அவன் பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, ரீல்ஸ் தான் பார்த்தேன். அட்வான்ஸாக விஷ் பண்ணுவாங்களான்னு பார்த்தா ஒரு ரெண்டு பேர் பண்ணாங்க. அவங்க விஷ் பண்ணிட்டு தூங்கிட்டேன். காலைல எழுந்திரிச்சு பார்க்குறேன், வேலை மெனக்கிட்டு யாரோ ரெண்டு பேரும் எனக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. சங்கட்டமாக போச்சு. அவங்களுக்கு அந்த இடத்துல நான் ரிப்ளை பண்ண முடியலையேன்னு நினைக்கும் போது ஒன்று என் மூஞ்சி தெரிஞ்சிச்சே.
ம் ஐயா வணக்கம்.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
அதோட எடுத்துக்கிங்க.
பேக்கரியை பார்க்கும்போது
வேலை கேட்போம், கல்லாப்பட்டி வேலை எதுவும் காலியாக இருக்கான்னு.
கல்லாப்பட்டி வேலையா இல்லை கல்லாப்பட்டியை தூக்குற வேலையா?
எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நீங்க கேளுங்க.
பாருங்க ரதம் போகுது.
Is waning.
ஐயோ பிள்ளையெல்லாம் பார்க்குதே. நான் காரத்தப்பா சொன்னேன். ஸ்கார்பியோ பிடிக்கும் நமக்கு.
A few moments later.
Office உண்டு.
எங்கடா இருக்க? ஊட்டிலையா? அங்க எதுக்கு போன? யாரை கேட்டு போன? குத்திட்டல, முதுகுல குத்திட்டல நீ. ம் ம் அதான்
இதெல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா?
அதை மட்டும் சொல்லுங்கடா.
உங்க உருட்டு கியூட்டா இருக்கு.
ஸ்டேட்டஸ் போட மட்டும் உங்களுக்கு டேட்டா இருக்கு. ஆ என்னோட மொபைல் எங்கடா போச்சு?
நீ என்ன சொன்னாலும் நீ என்ன வேணாலும் கேளு, நான் பதில வச்சிருக்கேன் அப்படின்றாரு.
ஆ ஆ
ரோட்ல
எங்க இருந்தா என்ன, உன்னோடலாம் சேர்ந்தா ரோடு நடு ரோட்டில் தானே விடுவீங்க. இருக்கும் நீ
பக்கத்துலதான் இருக்கு பேக்கரி, காசு இல்லையே.
பக்கத்துல பேக்கரி பக்கத்துல தான் இருக்கும், அனுப்பிச்சு விடு.
ஆ.
ஏய் வயித்தெரிச்சல கிளப்பாதீங்கடா.
எங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா தர மாட்டேன்.
வரும்போது ட்ரெயின் பஞ்சர், டயரா இருந்துச்சு, பஞ்சர் ஆகாதா?
பஞ்சர், ட்ரெயின் பஞ்சரா
சரி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
போ, இன்ஜின் ரிப்பேர் ஆயிர போகுது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
வரீங்கள.
நாலு பேரு, எத்தனை பசங்க எத்தனை பொண்ணுங்க?
A few moments later.
இப்பதான் எங்க ஞாபகம் வந்துச்சா? எந்த புள்ள கூட?
ஏ இந்த இன்னும் இன்னொருத்தன் வர்றான்டா, இன்னொருத்தன் வர்றான்டா.
தலைவரே வாங்க.
நாங்கள் வந்த நோக்கம்.
சிரிப்பு முகமா இருக்கியா தலைவரே?
பிளான் பண்ணு.
A few moments later.
Battery எல்லாம் இருக்கு. டிக்கு டிக்கு சவுண்ட்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கரண்ட போய் பார்ப்போம். முதல்ல டம்முன்னு போய் அதை இடிச்சு விடுறேன்.
ஆரம்பமே சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது.
ஜஸ்ட் மிஸ் புடிச்சிட்டேன்.
எங்கடா
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியும்.
எங்கடா வாங்கின செயின்?
கடையில.
செருப்பு பிஞ்சு போகும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா, வர நிறுத்துற அவனை.
வெளியில வெயில் அடிக்குது ஐயா. எதை புடுங்கணும்?
வரும்போது ஒரு டைலாக் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
என்னது?
கேமராமேன் சூர்யா ஆக போறேன், விஜய் சித்துல அது மாதிரியே பண்றாரு மனுஷன்.
ம் சரி, எதை
கேமராமேன் வேலை கொடுத்தா.
சரி, இவ்வளோ ஹைட்டா இருக்கே, இப்போ இதுல என்ன பிரச்சனை?
இதுல எங்க இன்ஜினு?
இது இன்ஜினு, அது டர்போ, இது பேட்டரி.
சரி, ஆ காலங்காத்தால கோயிலுக்கு போறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு எது இன்ஜின்னு நான் பாடம் நடத்திட்டு இருக்கீங்களா?
அது ஞாபகம் இருக்கா? நான் தஞ்சாவூர் கோயில் கிளம்பி ஞாபகம் இருக்கா?
It's all about
ஆ
வண்டி பஞ்சர் ஆகி டயர் அடிச்சு போயிருந்தது.
it's all about இதுக்கு தான் எல்லாம் போய் சேரும்.
சரி, இப்போ என்ன ஆச்சு?
இருங்க, அலாம் அடிக்குது.
ம்
அப்ப இதுல வேலை இல்லை.
ரைட்டுடா.
அப்படியே தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்ல இல்ல இதுல வேலை இல்ல.
அல்ல அலாம் அடிக்குது, அப்ப இதுல வேலை இல்லை. இது தெரிஞ்சுன்னா அப்புறம் எதுக்குடா இதை திறந்தீங்க?
ஐயா திறந்து
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
இந்த சீன் எல்லாம் இதுக்கு இது மட்டும் உள்ள சொல்லுங்க, அதனால அலர் அடிக்குது.
எதை எதை காரணம் சொல்லுவீங்க நீங்க?
கண்ணாடியை திருப்பலைங்க, அதான் வண்டி ஸ்டார்ட் ஆகல.
கண்ணாடியை திருப்பலையா? திருப்போமா கண்ணாடிய?
ம்
முன்னாடி ஒரு நாள் பண்ணேன், இதுதான் காரணமான்னு தெரில, அடிச்சு பார்ப்போம். அன்லாக் பண்ணிட்டு லாக் அன்லாக் லாக் பண்ணிட்டு அன்லாக் பண்ணேன், எடுத்துச்சு அன்னைக்கு ஒரு நாள்.
ஆஹா, சகுனம் சரியாயிருச்சு.
ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் விளையாட்டுத்தனமா அது மாதிரி பண்ணி
வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதாப்பா?
நேரா
இந்த பக்கம் போனீங்கன்னா ரோடு, இந்த பக்கம் போனீங்கன்னா கோயில்.
ஆ. எதுக்கு
அவர் மூஞ்சியை மறைக்க வெற்றிகரமா. ஆனா அதெல்லாம் பிளானே பண்ணாத கோயிலுங்க. ஃபர்ஸ்ட் ஆலங்குடினியே, அடுத்து இது நீ, கடைசியா இப்போ வந்து இங்க நிக்குது. வடகாடு மாதிரி முடிச்சு அடுத்து இப்ப குளமங்கலமா
இதுல எங்கேயும் ஷார்ட்கட் இருக்கா போத்தி? இது பண்ண
போத்தியா?
எங்கடா
இந்த பக்கம் நம்ம போயிருக்கோம்னு நினைக்கிறேன். ஐயோ, இதுல போலாம்டா.
இந்த பக்கம் எல்லாம் போகாதடா.
ஏய், இதுல போனா கொத்தமங்கலம் போலாம்டா.
யாருடா சொல்றா?
ஏய், நான் வந்திருக்கேன்டா.
என் பைக் இல்லடா, கார் இது.
ஏன் கொண்டு போய் முட்டுச்சந்தில விட்டு போறேன்.
நான் வந்திருக்கேன். அதுல போல ரூட் இருக்கு.
திருப்பி வர முடியாது சொல்லிட்டேன்.
போவோம் போறோம்.
இதுல அதுலயா?
அந்த டாஸ்மாக் அந்த ரூட் இருக்குல்ல, அங்க போய் ஜாயின் ஆகும்.
ஆமா, அது அங்க போகணும்டா, இந்த ரோட்ல போகணும்டா.
அது இதுல போகலாம்,
கன்ஃபார்ம் தெரியுமாடா?
ட்ரை பண்ணுவோம்.
நானும் பண்றீங்க, அடிச்சதே முந்நூறு ரூபாய்க்கு தான்டா.
அத நீ இருக்கியடா, நீதான் நீதான் ப்ராமிஸ் பண்ணிருக்கிய, நான் எவ்வளவு வந்தாலும் பே பண்ணிக்கிறேன்னு.
ஏன் அங்க கடை வேணும்டா. ஏய், இந்த ரோடு போயிடலாம்பா. சொன்ன கேளுங்க, இதுல போய் திரும்பினா இந்த ரோடு போயிடலாம்.
போ சந்துரு, நீ
எனக்கு
ஏ இல்ல, இதுல போய் இதுல போனா பார் ரோடு போயிருண்டா.
ஏய் போ, நீ நான் சொல்றேன்ல.
வீலாக்கு வீலாக்கு தான் நீ
என்ன நடக்க போதோ தெரியல. தானா வந்து கண்டென்ட் ஏதோ சிக்க நான் ரோட்ல இருந்து டீசல் இல்லாம தள்ள போறோம்.
தள்ளிடா அங்கே.
நேராவா
ஆ, நேரா போ.
நினைப்பா, இவன் யாரா பைத்தியக்காரங்கடா அங்க நடந்து ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க.
நேரா போனா சத்தியமா தேர் எடுத்துட்டு போனா அதுக்கப்புறம் ரோடு இருக்காடா.
ஆமா போ.
ஆமா இல்லடா,
ஏய், வந்திருக்கேன், போங்க பாப்போம்.
அந்த ரோடா இந்த ரோடா
இது அதுலதான் போய் ஜாயின் ஆகும். இந்த பக்கம் வந்திருக்கேன் நானு.
தேர் இழுத்துட்டு போவாங்க நல்லா தெரியும்டா. அதோட ரோடு முடிஞ்சு போயிருண்டா. எங்கிட்ட வெடியெல்லாம் கட்டி வச்சிருப்பேன். அவ்வளவு வேலை மூளை இல்லை உனக்கு.
ஏய், நான் வந்திருக்கேன்டா.
அது தேரு போற ரோடு மாதிரிதான் இருக்கு.
இதுல எங்கேயோ ரூட் இருக்குடா.
ஏய், இதுல போய் அதை ஜாயின் பண்ணிக்கலாம்டா. நான் கேரண்டிடா.
சரியான சரியான ரூட் இருந்தா இங்க ரூட் இருக்கு. நான் எங்க அப்பாவோட வந்திருக்கேன். இதை பத்தி டாஸ்மார்க் இருக்குல்ல, டாஸ்மாக் போக மாட்டேன்.
என் பைக்கு போக எப்படியாச்சும் பூந்து போயிருவீங்கடா.
கொத்தமங்கலம் போகிற வழியில டாஸ்மாக் இருக்குடா. அப்படி போகிற போகிற ஒரு ரூட்டில் இங்கேருந்து போகும்போது ரைட்டு, அங்கேருந்து வரும்போது லெஃப்ட்டு.
எந்த ரோட்ல போய் ஜாயின் ஆகும்? அந்த ரோட்ல போனா எந்த ரோட்ல போய் ஜாயின் ஆகும்?
கரெக்டாக அந்த டாஸ்மாக் கிட்ட ஒரு ரோடு வரும்லடா, அதில் ஜாயின் ஜாயின் ஆகும்.
டாஸ்மாக் கிட்ட ஒன்று இதுல போயா?
ஆ
அது போன டைம் இதுல போயா நீ?
இல்லை இல்லை,
இதுல போயா நீ?
சொன்னா கேளுங்க, இது கிடையாது
நீ போ, இதுல போ, இதுல போ, இதுல போனா மெயின் ரோடு அந்த ரோட்ல ஜாயின் ஆயிரும்ல.
அதுக்காக ரோடே தெரியலைங்க, முட்டுச்சந்தில போயிட்டு
ஆ
ஐயா. இதுல இதுல என்னமோ உள்ளூர்காரன் சதி இருக்கு.
உள்ளூர்காரன் சொல்லிடு ஓடிரு.
பாதை பாதை ஏமாத்திட்டாங்க.
ரோடே ஏதோ வித்தியாசமா இருக்கு. நல்லா இருக்கும்.
ஏய்
வந்திருக்கேன்டா, அது பின்னாடி ரோடா இதான் தெரியும்.
இதான் அந்த வீடு தாண்டா road.
ஒண்ணும் இல்ல, ஒரு நூறு ரூபா நீங்க கொடு,
Right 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 right
ஆ
நம்பி நான் அதுக்கு வருவேன்.
right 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 right.
இதா
ரைட்டா?
ஆமா
இந்த ரோடா தான் இருக்குமோ
ரோடு தாண்டா. ஒயின் ஷாப் தானே போகணும். ஒயின் ஷாப் போயிருடையா?
ஒய் ஏங்க கோயிலுக்குங்க போறோம்.
ஐயா? ஐயா, அது வந்து ஒரு லேண்ட்மார்க். அது எல்லாரும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே லேண்ட்மார்க் டாஸ்மாக்.
ஒயின் ஷாப்
நல்லா இருக்குங்க லேண்ட் மார்க். இங்க எங்கேயோ முட்டிச்சந்துக்கு போற மாதிரியே போகுது ரோடு.
இல்ல இல்ல இல்ல, இதுதான் போல.
இதுதான் போல இல்லை, இதுதான் ரோடு. இதுல எங்கடா அந்த சைடு கட் ஆகுது? ரைட் சைடு கட்டா இல்ல ரோடு போகுது.
இல்ல இல்ல இல்ல, ஏதோ ஒத்தடி பாதையா இருந்திருக்கும்.
இந்த ஒத்தடி பாதையா?
இந்த அந்த இது போகுது இல்ல, அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரூட் இருந்திருக்கும்.
அந்த கொட்டை எங்கிட்ட இல்ல.
இப்போ லேண்ட்மார்க் கரெக்டா சொல்லிருக்கேன்னா, ரூட்டை மட்டும் மாத்தி சொல்லிட்டேன்.
இதாடா ரோடு. எங்கடா ரோடு இருந்துச்சு?
லேண்ட்மார்க் கரெக்டா இருக்கா இல்லையா?
ஏ இது எப்ப ரோடு போட்டாங்க இதுல?
ரோடு போட்டாங்க தெரியாதா? ஒயின்
நான் வந்து
ஆ, அடிக்கடி இங்க வர்றவன் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஷாப்புக்கு வர்றவங்க சண்டை இல்லாம வரணுமா? ஏய் போன டைம் நான் வர மாதிரி போட்டிருந்தாங்கடா.
ஆ, போன டைம் எதுக்கு வந்த? குடிக்க வந்த.
குளிக்க வந்தேன்.
இது ரைட்டு ரெண்டு ஒன்று தானே.
என்ன புஷ்ஷுன்னு நிச்சானே.
கயிறு எதுவும்.